எல்லோருக்கும் வணக்கங்க. நான் உங்க சாண்டல் லோகேஷ். கட்டப்பா துணை சொல்லி இந்த வீடியோவை ஆரம்பிப்போம். ஏன்னா இன்னைக்கு நம்ம பார்க்க போற முதல் துணை செடி டெர்மினாலியா கட்டப்பா. எப்படி பாகுபலிக்கு கட்டப்பா துணையா இருந்தாரோ அதை போல சந்தன செடிக்கு வைக்கக்கூடிய துணை மரங்கள்ல இந்த டெர்மினாலியா கட்டப்பாங்கிறதும் ஒரு நல்ல துணை செடி. அது வேற ஒன்றும் இல்லைங்க, வாதானி செடின்னு நம்ம சொல்றோம்ல, அதுதான் நாட்டு வாதுமை. சந்தனக்காடு வளர்க்குறவங்க துணை தாவரங்களும் கலப்பு முறையில சந்தனத்தை கூட சேர்த்து வளர்க்கணும். அப்படி வளர்க்கறதுக்கு இந்த நாட்டுவாதுமை செடி உகந்தது. இது வேர் முடிச்சுகளால ரைசோபியம் பாக்டீரியாக்களை பயன்படுத்தி மண்ணுல நைட்ரஜனை நிலைநிறுத்தும் தன்மை உள்ளது. அதனால இது மண்ணையும் வளப்படுத்தும். சந்தனம் சிறப்பா வளரக்கூடிய அதே சுற்றுச்சூழல், காலநிலை, வெப்பத்துல இந்த நாட்டுவாதுமை செடியும் சிறப்பா வளரும். நாட்டுவாதுமையோட இலைகள் வந்து அளவுல பெருசா இருக்கும். அதனால இதனோட நிழல் இளம் சந்தன செடிகளுக்கு சூரிய ஒளியிலிருந்து பாதுகாப்பு தரக்கூடியதா இருக்கும். ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு மேல போனதுக்கு அப்புறம் சந்தன செடி மேலையும் நாட்டுவாதுமை கீழே இருக்கிற மாதிரி இந்த வாதுமை செடிகளோட கிளைகள் மற்றும் தண்டு பகுதியை வெட்டி கட்டுப்படுத்தணும். நோய் மற்றும் பூச்சி மேலாண்மை பார்க்கும்போது நாட்டு வாதுமை செடியை தாக்கக்கூடிய சில பூச்சிகளும் நோய்களும் சந்தனத்தையும் தாக்கும். இயற்கை முறையில அதை கட்டுப்படுத்திக்கலாம். நாட்டு வாதுமையை உங்க சந்தன காட்டுல துணை செடியா வைக்கிறதா இருந்தீங்கன்னா உங்க சுய ஆராய்ச்சி திட்டமிடலுக்கு அப்புறம் வைங்க. ஏன்னா ஒருத்தருக்கு பொருந்தக்கூடிய துணை செடி சுற்றுப்புற சூழல் இன்னும் பல காரணிகள் காரணமாக இன்னொருத்தருக்கு பொருந்தாம போகக்கூடிய வாய்ப்புகள் மிக அதிகம். நல்ல முறையில துணை செடிகளை பராமரித்து சந்தனத்திலிருந்து வருமானத்தை ஈட்டுவோம். நன்றி, வணக்கம்.